KBS YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஆங்கில புத்தாண்டு 2025. ஒவ்வொரு ஆண்டும் புதிது புதிதாக பிறக்கும் பொழுது நாம் ஒரு வயதை கடந்து விடுகிறோம். ஒரு வயது கூடுகிறது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு வயசு கூடிடுது. அதே நேரம் அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு சில அனுபவங்கள் கிடைத்திருக்கும். அந்த அனுபவங்கள் நல்லவையாக இருந்தால் அவைகளை தொடருங்கள். அதே நமக்கு தேவையில்லாத அனுபவங்களாக இருந்தால் அவற்றிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்கள் இருக்கு இல்லையா, அந்த பாடங்களிலிருந்து நம்முடைய நடைமுறை வாழ்க்கையை சிறிது திரித்து கொண்டாலே போதும். நிச்சயமாக இந்த ஆண்டு புதிய புத்தாண்டு நமக்கெல்லாம் நல்ல ஒரு ஆண்டாக அமையும். இது தொடர்பாக ஒரு தகவலை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். 31, இந்த டிசம்பர் 31 என்றாலே அந்த இரவை கொண்டாடுவதற்கு இளைஞர்கள் எல்லாம் இப்பொழுது ஆர்வம் காட்டுவார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். இந்த ஆண்டு டிசம்பர் 31 3 நண்பர்கள் ஒரு மகிழ்வுந்து காரில் ஏறி டவுனுக்குள்ளே போயின்னு இருக்காங்க. எங்கே போகிறாங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு மகிழ்ச்சியை நோக்கி, ஏதோ ஒரு சந்தோஷத்தை நோக்கி, கடல் கரை நோக்கி, எப்பொழுதுமே அந்த கடற்கரை ஓரத்தில் தான் அந்த கொண்டாட்டங்கள் அதிகமாக இருக்கும் இல்லையா, அதை நோக்கி போகிறாங்க. அப்பொழுது போக்குவரத்து காவலர்கள் அவங்களை வந்து பார்த்து பின்தொடர்கிறார்கள். அந்த கார் வேகமாக செல்கிறது. பின்னாடியும் அந்த காவலர் வாகனம், போக்குவரத்து காவல் வாகனம் வந்து தொடர்கிறது. அந்த பேக் சைட் கண்ணாடியில் டிரைவிங் செஞ்ச அந்த இளைஞன் வந்து பார்த்துட்டான். மொத்தம் 3 பேர் அந்த காரில் இருக்கானுங்க. பார்த்துட்டான். பார்த்த உடனே அவனுக்கு பயம் வந்து விடுகிறது. அவன் என்ன பண்ணுறான்னா காரை சாலைகளில் மாற்றி மாற்றி ஓட்டி செல்கிறான். இவர்களும் தொடர்ந்து அவனை விரட்டி செல்கிறார்கள். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு போக முடியாத இடத்துல சில இடத்துலலாம் போகிறான் அந்த காரை எடுத்துன்னு. இவங்களும் விடாமல் அவனை துரத்துகிறார்கள். அவனுக்கு பயம் வந்து விடுகிற ஒரு நிலையிலே ஏறக்குறைய அந்த கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய முன் தெருவில் இருக்கக்கூடிய சாலையிலே போக்குவரத்து வாகனமானது அந்த 3 பேர் கொண்டிருக்கக்கூடிய காரை போயிட்டு வழிமறித்து நிறுத்தி விடார்கள். இவனுக்கு பயம் வந்து விடுகிறது. அந்த டிரைவர் இருக்கா இல்லையா, ஓட்டி சென்ற ஒரு பையன் இளைஞன், அவன் ரொம்ப பயந்து இறங்கி வந்து அந்த காவலர் வந்து கூப்பிடுறாரு. இறங்கி வந்து, ஐயா வணக்கம் சொல்லுங்க, இன்னைக்கு நான் பார்த்தேன் உன்னை வந்து ஒரு 2 மணி நேரமாக அவங்களை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், நல்லா அருமையாக டிரைவிங் பண்ணுறீங்க, ரூல்ஸ்லாம் நல்லா ஃபாலோ பண்ணுறீங்க, உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை கூறுவதற்காக தான் நாங்கள் தேடி வந்திருக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த காவல் ஆய்வாளர் வந்து அவனை பாராட்டுறார். அந்த காரை ஓட்டி கொண்டு வந்த நபரை வந்து பாராட்டுறார். அவனுக்கு சந்தோஷம். உடனே அந்த 2 பேரும் உள்ளே இருந்தவனுங்க என்ன நடக்குன்னு தெரியாமல் பயந்துனே இருக்கானுங்க.
இந்த நபர் வந்து என்ன கூப்பிட்றான், அந்த பையன் நன்றி சொல்லிவிட்டு, சரிங்க ஐயா வணக்கம், நான் வரேங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வரான். உடனே ஆய்வாளர் கூப்பிடுறாரு, உனக்கு பயம் வந்து விடுகிறது, எதுக்கோ தெரியலையே திரும்ப கூப்பிட்றாருன்னு சொன்ன உடனே அவர் ஒரு 1000 ரூபாய் தன்னுடைய பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து அந்த டிரைவ் பண்ண பையன்கிட்ட கொடுக்குறாரு. இது என்னுடைய சன்மானமாக வச்சுக்கோ, இன்னைக்கு நான் பார்த்ததிலேயே நீ தான் ஒரு அற்புதமான டிரைவர், டிராஃபிக் ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணியிருக்க, அதுக்காக இந்த சன்மானத்தை வச்சுக்கோன்னு சொல்கிறாரு. அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். திரும்பவும் நன்றி சொல்லிட்டு போகிறான். காவல் ஆய்வாளர் திரும்ப கூப்பிட்றாரு, தம்பி இங்க வா, சரி நான் கொடுத்த இந்த பணத்தை வச்சு நீ என்ன செய்ய போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே இவன் என்னங்கய்யா செய்ய போகிறேன், இதை வச்சு நான் இனிமேல் தான் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் சொன்னான். இதையும் இந்த லேசாக கண்ணாடி இறக்கிட்டு கேட்டு இருந்தானே ரெண்டு பேர் உள்ள. அதில் வந்து அவன் ஒருத்தன் ஓடி வரான். ஓடி வந்து, சார் இவன் வந்து அப்பயே நான் சொன்னேன் சார், இவன் சரியான மனநிலையில் இல்லை, இவன் ஆள் வந்து போதையில் இருக்கான், அதனால் உளறான், இவன் சொல்கிறத வந்து நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது இருக்கிறவன் தானாகவே வந்து ஆஜராகிறான். ஆய்வாளருக்கு கடுப்பாயிடுது. மூணாவது ஒருத்தன் உள்ள உட்கார்ந்தான். அவனுக்கு லேசாக காது கேட்கல, என்ன பேசினிருந்தாங்கன்றதே தெரியல. திடீர்னு ஓடி வந்து அவனே என்ன சொல்றான்னா இன்ஸ்பெக்டர்கிட்ட, ஐயா நான் அப்பயே சொன்னேங்க, காரெல்லாம் திருடி எடுத்துன்னு வர வேணான்னு சொல்லிட்டு, இவனுக்கு தான் திருட்டுக்காரில் என்ன ஏத்தின்னு வந்துட்டானுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆய்வாளர்கிட்ட சொல்றான். ஆய்வாளருக்கு செம கடுப்பாயிடுது. அதாவது கார் வந்து திருட்டு வண்டி, ஆள் சரியான மனநிலையில இல்லை, போதையில் இருக்கான், மூணாவது டிரைவிங் லைசன்ஸே இல்லை. கடுப்பாகி அவன் 3 பேர் என்ன பண்ணிட்டாருன்னா அரெஸ்ட் பண்ணி வண்டி எடுத்துன்னு போயிட்டு வச்சு ஸ்டேஷனில் வச்சுட்டாரு. நண்பர்களே, இது ஒரு சாதாரண ஒரு விஷயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். புதுச்சேரி மட்டுமல்ல, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலே பெரும்பாலும் இது போன்ற வாகனங்கள் எல்லாம் சொந்த வாகனங்கள் இல்லாமல் ஓட்டக்கூடிய நபர்கள் அதிகமாக இருக்காங்க. அதே போல டிரைவிங் லைசன்ஸ் வந்து அதிகமாக வச்சிருக்கிறது இல்லை. மூன்றாவது ஒரு விஷயம், அந்த ஏஜ் லிமிட்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த 18 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் இருசக்கர வாகனம் அந்த முதல்ல வந்து LLRலேருந்து அதுக்கப்புறம் லைசன்ஸ் எடுக்கணுன்றது விதிமுறைகள்லாம் இருக்குது. அந்த விதிமுறையெல்லாம் தாண்டி இளம் வயது மாணவர்கள் எல்லாம் இப்பொழுது வாகனத்தை எடுத்து ஓட்டுறதுக்கு பெற்றோர்கள் வந்து சிலவங்க கொடுத்து அனுப்புறீங்க. அது தயவுசெய்து வேணாம். அதே நீங்கள் 3 பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் டபுள்ஸு ட்ரிபிள்ஸ்லாம் ஆயிடுது. இப்போ வண்டி அவன் தான் இருக்காது, லைசன்ஸு அவன் கையில் இருக்காது, ஏஜ் லிமிட் இல்லை. ஆனால் அந்த ஒரு வாகனத்தில் உட்காருவதற்கு ஒரு எண்ணிக்கை இருக்கிறது. 2 பேர் உட்காரலான்னு சொன்னால் 2 பேர், அதுவும் அந்த வயது எல்லாம் தாண்டி தன்னுடைய அனுமதி, அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற்று தான் அந்த லைசன்ஸ்லாம் வாங்கி தான் ஓட்டணும். அதெல்லாம் இல்லாததால தான் நிறைய பிரச்சனைகள் வருகிறது. பெற்றோர்கள் கவனமாக இருந்து பிள்ளைகளுக்கு அது போன்ற விஷயங்களை கையாள்வதற்கு உதவியா இருங்க, ஆலோசனை சொல்லுங்க. அதையெல்லாம் விட முக்கியமான விஷயம், புதுச்சேரி அரசாங்கம் ஜனவரி 12 தலைக்கவசம் வந்து கட்டாயம் அணிய வேண்டும் என்ற ஒரு ஆணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது வந்து வரவேற்கத்தக்கது என்னை பொறுத்த வரைக்கும். ஏனென்றால் பெரும்பாலான ஆக்சிடென்ட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விபத்தில் மரணங்கள் ஏற்படும் பொழுது நாங்கள் கண்கூடாக எங்களுடைய அனுபவத்தில் என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், சுற்று வட்டாரத்தில் நாங்கள் பார்த்தது தலைக்கவசம் அணியாததால உயிரிழப்புகள் வந்து ஏற்பட்டது வந்து ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். அது ஒரு உயிர் என்பது மகத்தான ஒன்று. நாம் செய்யக்கூடிய ஒரு சிறிய தவறு, ஒன்றும் பெரிய விலை இல்லை, அது 1000 ரூபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஹெல்மெட்டு தான். அதை வாங்கி அணிவது நம்முடைய கடமை. அதை அணிவதால் நம்முடைய குடும்பத்துக்கும் பாதுகாப்பு, நமக்கும் பாதுகாப்பு, அரசாங்கத்துக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு செய்தியாக இருக்கும். அது எப்பொழுதுமே ஒரு விதிமுறை போட்டால் அதை கடைபிடிக்க வேண்டும். அந்த விதிமுறையை கடைபிடியுங்கள். குழந்தைகளிடம், குறிப்பாக நான் சொல்லுகிறது மாணவர்களிடம், வயதை எட்டாத மாணவர்களிடம் அந்த இருசக்கர வாகனத்தை கொடுத்து அனுப்புவது தவறு என்பது உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த ஆண்டு நான் சொன்னது போல சில தவறுகள் வந்து நான் பார்த்த தவறுகள் வந்து இது போன்ற சாலை விபத்துகள், சாலையிலே செல்லும் பொழுது வாகனத்தை வந்து டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ்லாம் ஓட்டுறதெல்லாம் பார்க்கும் பொழுது வேதனையாக இருந்தது. இந்த ஆண்டிலே அவையெல்லாம் குறைத்து பிள்ளைகளுக்கு நல்வழி காட்டுங்கள். அரசாங்கம் சொல்லக்கூடிய விதிமுறைகள் நிச்சயமாக வந்து உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். நல்லவையே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.